பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 66வது அதிகாரம் 13வது வசனம். ஏசாயா 66:13. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் எருசலேமிலே என்னுடைய சமூகத்திலே தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 86ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று தாவீது சொல்லுகிறார். ஒரு விண்ணப்பமாய் அதை ஏறெடுக்கிறார். நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு என்று சொல்லுகிறார். அப்படி என்னை தேற்றுகிறதை என்னை பகைக்கிற ஜனங்கள் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை தேற்றுவது ஒரு பெரிய அடையாளம். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் எருசலேமிலே தேவனுடைய சமூகத்திலே நாம் தேற்றப்படுகிறோம். ஆகவே இந்த காலை வேளையிலே உற்சாகமாய் நாம் ஆண்டவரை துதிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 94ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்று தாவீது எழுதுகிறார். உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், பலவிதமான பாரங்கள் கவலைகள் உள்ளத்தின் ஆழத்தில் பெருகும் பொழுது ஆண்டவருடைய ஆறுதல்கள் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தை நமக்கு ஆறுதலை தருகிறது.
அவருடைய சத்திய வசனங்கள் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய உள்ளத்திலே விசாரங்கள் பெருகும் பொழுது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அவருடைய வார்த்தையை தியானிப்போம். அதுவே நமக்கு ஆறுதலை கொடுக்கிறது, நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். இங்கே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன், அவர் உங்களை ஆற்றி தேற்றி உங்களை அரவணைப்பார், உங்களை வழி நடத்துவார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி, என்றென்றைக்கும் நம்மை தேற்றும்படி, எப்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை தேற்றும்படி சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுகிறார். அந்த சத்திய ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். மாத்திரமல்ல, எல்லா பொல்லாக்குக்கும் விலக்கி, எல்லா பொல்லாங்குக்கும் விலக்கி நம்மை விடுவித்து பாதுகாத்து வழி நடத்துகிறார். ஆகவே அந்த சத்திய ஆவியானவர் எப்பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மை தேற்றி பலப்படுத்துவார். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் சீயோனிடத்தில் திரும்பி எருசலேம் நடுவிலே வாசம் பண்ணுவேன். எருசலேம் சத்திய நகரம் என்றும் சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எருசலேம் சத்திய நகரம் என்று அழைக்கப்படும். சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதம் பரிசுத்த பர்வதம் என்று அழைக்கப்படும். அங்கேதான் ஆண்டவர் நம்மை தேற்றுகிறார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, சீயோனிடத்தில் திரும்பி எருசலேம் நடுவிலே வாசம் பண்ணுவேன். ஆண்டவர் எருசலேம் நடுவிலே வாசம் பண்ணுகிற தேவன். அதே போல அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவேன். நம்மைத்தான் ஆண்டவர் எருசலேமாய் சொல்லுகிறார். நம்மைத்தான் தேவனுடைய ஆலயமாய் சொல்லுகிறார். எருசலேம் என்னுடைய ஆலயம் என்று சொல்லுகிறார். நான் அங்கே வந்து தங்கி வாசம் பண்ணுவேன், அது சத்திய நகரம் எனப்படும் என்று நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய பர்வதம் அது பரிசுத்த பர்வதம் என்றும் அழைக்கப்படும் என்று நாம் ஒவ்வொருவரையும் குறித்து தான் வேதம் இங்கே சொல்லுகிறது. எருசலேமிலே நீங்கள் தேற்றப்படுவீர்கள். எருசலேம் என்னுடைய ஆலயம், நீங்களே அந்த ஆலயம். உங்களுக்குள்ளேயே ஒரு தேறுதலை அந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த தேற்றரவாளன் உங்களுக்குள்ளே வரும் பொழுது உங்களை தேற்றுகிறார், பலப்படுத்துகிறார், சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறார். ஆகவே சத்திய அது பரிசுத்த பர்வதம் என்று அழைக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நீங்களும் நானும் பரிசுத்த பர்வதமாய், எருசலேமாய், சத்திய நகரமாய், சேனைகளுடைய கர்த்தரின் பர்வதமாய் நாம் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்போம். அதைத்தான் இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உங்களை தேற்றுவேன், நான் உங்களை எருசலேமிலே தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல இந்த காலை வேளையிலே நாம் ஒவ்வொருவரும் தேற்றப்படுகிறோம் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய். அந்த தேற்றரவாளன் நம்மை தேற்றி, நம்முடைய காயங்களை ஆற்றி, நம்முடைய பாரங்கள் கவலைகளை போக்கி நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி நம்மை மேன்மையாக உயர்த்தி ஆசீர்வதிக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னை தேற்றுவதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். காலை வேளையில ஆண்டவராகிய தேவன் அனுப்பி தந்த நல்ல பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்குள்ளும் கடந்து வந்து அவர்களை ஆற்றி தேற்றி அவருடைய எல்லா பாரங்களையும் மாற்றி அவர்களை ஆசீர்வதியும், அவர்களை தேறுதலடைய செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரும் தங்களை குறித்து அறிந்து கொள்ள உதவி செய்யும். தேவனுடைய ஆலயம் நான் தான், தேவனுடைய ஆலயம்தான் பரிசுத்த பர்வதம், அதுதான் நான் என்று ஒவ்வொருத்தரும் தன்னை குறித்து சத்திய நகரமே நான் தான் என்று, இங்கேதான் கர்த்தர் வாசம் பண்ணுவார் என்று முழுவதுமாக நம்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட என்றென்றைக்கு உறவாட ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். எருசலேமிலே என் சமூகத்திலே நீங்கள் தேற்றப்படுவீர்கள், என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லி காலை வேளையில் ஒவ்வொருவரையும் தேற்றி பலப்படுத்துகிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.